கடவுள் மனிதன் கையில் ஒப்படைக்கப்பட்ட நாள் புனித வெள்ளி. விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே தொங்கிக் கிடந்த நாள். மனுக்குலத்தின் பாவத்திற்காக, சாபத்திற்காக, நோய்க்காக விலை கொடுத்த நாள் இந்த புனித வெள்ளி. ஆகவே நம் குடும்பத்திலே ஒட்டியிருக்கின்ற சாபங்கள், பாவங்கள், நோயின் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்க இந்த ஆண்டவர் நமக்காய் அடிக்கப்பட்டார். சாவுக்கு சாவு மணி அடிக்க மரணத்தை அணிந்து கொண்டார். இந்த இறந்தவர் நாம் வாழ்வு பெற வேண்டும், நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், நமக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கல்வாரி மலையிலே தன்னை முழுவதுமாய் விட்டு கொடுத்த நாள் தான் இந்த புனித வெள்ளி. ஆகவே அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, கிழிக்கப்பட்டு சிலுவையிலே எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தலை சாய்த்து தந்தையிடம் ஆவியை ஒப்படைத்தார் நம் மீட்புக்காக. அதை இதயத்திலேயே இருத்துவோம். நமக்கு ஒரு உயிர்ப்பு கிடைக்க, நமக்கு ஒரு மகிமை கிடைக்க, நமக்கு ஒரு வாழ்வு கிடைக்க ஆண்டவர் தன்னை கொடுத்தார். தன்னை கொடுத்தவரை இதயத்தில் இருத்துவோம். நம் இதயம் உயிர்ப்பை நோக்கி பயணிக்கட்டும்.